கேப் கேப்பு கொடுத்து வைங்க, சரிங்களா?
சரி சரி.
அவ்வளோதான். அப்போ தான் பாம்பு இருந்தால் கூட தெரிஞ்சிடும்.
ஓகே.
இப்போ நீங்கள் பார்த்ததுனால பிடிச்சிட்டோம், பார்க்கலனா அது பாட்டுக்கு இப்போ இங்கேயே சூப்பராக இருக்குது, கூலிங்காக இருக்குது, படுத்துக்கிறோம்.
ஆ ஆ
நீங்கள் காலையில் வந்து தண்ணி ஊற்ற வருவீங்க, வைப்பீங்க. அந்த பக்கம் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. இங்கே வருவீங்க, இங்கனக்குள்ளே இருந்துச்சுன்னா பயத்தில் அப்புறம் கடிச்சு வச்சிரும்.
ஆ
ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. காலையில் ஃப்ரீ ஆகிட்டு தொட்டியெல்லாம் அப்படியே எப்பயுமே இந்த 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 கேப் வச்சுருங்க.
ம்
இந்த கேப்பு இந்த இருக்கு பாருங்க.
வீட்டுக்கிட்ட தான் இருக்கேன், நான் கூப்பிட்றேன். ஆக்சுவலாக அவங்க இந்த இதுக்குள்ளார போனதா சொல்கிறாங்க.
ஐ ஓ சரிங்க.
இதுக்குள்ளார தான் இருக்குது அப்படின்னு.
ஆ ஆ ஆ
இல்லைன்னா அப்படி ஓரமாக பின்னாடி போயிருக்கணும்.
அங்க போறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா இதுக்குள்ளதான் இருக்கு.
பெருசாக பார்த்தீங்களா, சின்னதாக பார்த்தீங்களா?
பெருசு தான் சார். ஏதோ சாப்பிட்டு இருக்கு.
ஆனால் ஏதோ சா ஏதோ சாப்பிட்டு இருக்கா?
இருங்க இருங்க, வரேன் வரேன் வரேன், பார்க்குறேன். இல்லை இல்லை பார்க்குறேன், இருங்க. அமைதி அமைதியாக மட்டும் இருங்க. ஆ இருக்குது இருக்குது.
ஆ இருக்கா?
வெள்ளிக்கிழமை நல்ல பாம்பு தான், நல்ல பாம்பு.
ஆ
ஆ டூ வீலர்ல போய்கிட்டு இருந்தேன்.
சரி சரி.
அம்மா நீ பேசாம இருமா, நான் ஒன்றும் செய்யலம்மா.
இங்கிருந்து வந்தோடனே படம் எடுத்துருச்சு. சாமி
ம் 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 சரிங்க சரி.
படம் எடுத்துருச்சு. நான் பிரேக் போட்ட உடனே கீழே விழுந்து தெரிஞ்சேன். நான் அப்படி நிப்பாட்டி உங்களை அலர்ட் பண்ணிட்டேன். சரி பிடிக்கிட்டேன் பாரு.
ம்
அந்த சைடு நான் நிற்கணுமா?
இல்லை இல்லை ஒன்றுமே வேணாம் சார். நீங்கள் அமைதியாக மட்டும் இருங்க. நான் ஏதாவது கேட்டால் மட்டும், நான் ஏதாவது ஹெல்ப் கேட்டால் மட்டும் சொல்லுங்கள்.
ஆ
அந்த பக்கம் ஒரு வேளை வந்தால் மட்டும் சொல்லுங்கள், வெளியில் வந்தால்.
ஆ
இந்த செடி வந்து இப்படி ஒட்டி ஒட்டி வைக்காதீங்க சார். இப்போ நீங்கள் பார்த்துட்டதுனால பாம்பு இதுக்குள்ளே இருக்குன்னு நமக்கு தெரியுதுறோம்.
சரி, ஓகே ஓகே. ஆ
பார்க்கலன்னா அப்புறம் சாப்பிட்டு வந்துருக்கு தங்க ஆரம்பிச்சிருவான். ஏய் வாடா தங்கப்பில், பார்த்தாச்சு வா, இந்த பக்கம் நகட்டு வா.
பார்த்துட்டீங்களா?
ஆ பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். அந்த பக்கம் வந்தால் மட்டும் சொல்லுங்கள்.
ஆ ஆ சாக்கு இப்படி ஓப்பன் பண்ணி எடுக்கணுமா?
அந்த பக்கம் தான் வரும். இல்லை இல்லை அது அது நான் பார்த்துக்கிறேன், அது பார்த்துக்கிறேன். இல்லை நான் இங்கிட்டு தேடிக்கிட்டு இருக்கிறப்ப சல்லுன்னு வெளியில் வந்தால் மட்டும் சொல்லுங்கள். ம்
இன்னும் ஒரு டார்ச் எதுவும் வேணுமா?
ஆ டார்ச் இருந்துச்சுன்னா கொடுங்க.
ஏ அந்த டார்ச் கூட
போ அந்த பக்கம் போ. நல்லா பெருசாக சாப்பிட்ருக்கு ஏதோ.
நான் ஏதாவது சாப்பிட்ருக்கு சார், அதனால தான் நகர முடியாம போகுது.
அதான் அதான்.
ஏதோ தவளை எதுவும் சாப்பிட்ருக்குமோ?
ஆ சரிப்பா.
பார்த்து சார்.
இல்லை சார் சாரா சார் நான் ஒரு தடவை சொல்லிட்டேன் சார், அமைதியாக இருங்க சார். சரி பயப்படாத, நில்றா நில்றா. இத்தனை தவளையை தான் நின்றுருக்க. சரி பயப்படா பயப்படாத. ம்
அவங்க பேசாம பேசாம இருக்க சொல்லுங்க, பேசாம.
என்ன ஆச்சுடா?
போமா போமா, பயம் போயிடுச்சா? உள்ளே போ. ம் போ, கடைசி போய் படுத்துக்க. கயிறு கொடு. பயப்படாத, திருப்பி வர வேண்டாம், பயப்படாத.
ஆமா,
சரி, இந்த தொட்டியை வந்து கேப் கேப்பு கொடுத்து வைங்க, சரிங்களா?
ஆ. சரி, ஓகே, ஓகே.
அவ்வளோதான். அப்போ தான் பாம்பு இருந்தால் கூட தெரிஞ்சிடும்.
ஆ. ஓகே.
இப்போ நீங்கள் பார்த்ததுனால பிடிச்சிட்டோம், பார்க்கலனா அது பாட்டுக்கு இப்போ இங்கேயே சூப்பராக இருக்குது, கூலிங்காக இருக்குது, படுத்துக்கிறோம்.
ஆ. ஆ.
நீங்கள் காலையில் வந்து தண்ணி ஊற்ற வருவீங்க, வைப்பீங்க. அந்த பக்கம் இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. இங்கே வருவீங்க, இங்கனக்குள்ளே இருந்துச்சுன்னா பயத்தில் அப்புறம் கடிச்சு வச்சிரும்.
ஆ.
ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. காலையில் ஃப்ரீ ஆகிட்டு தொட்டியெல்லாம் அப்படியே எப்பயுமே இந்த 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 கேப் வச்சுருங்க.
ம்.
இந்த கேப்பு இந்த இருக்கு பாருங்கள், இந்த அளவு கேப்பு கேப்பு கொடுத்துருங்க, சரிங்களா?
ம். ம்.
அதான் எப்பயுமே சேஃப்டியாக இருக்கும்.
Okay, okay. ஆ.